Chennai பல்கலைக்கழகத்தில் வரலாற்றில் முதல் முறையாக இன்று இந்த மாதம் சென்ற மாதத்துக்குண்டான சம்பளம் இன்னும் வரப்படவில்லை. அதற்கு நிர்வாக சீர்கேடே காரணம் என்று நாங்கள் உணர்கிறோம். எல்லாருக்குமான முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் எங்களுடைய கோரிக்கையை கவனத்துடன் ஈர்த்து சென்னை பல்கலைக்கழகத்துக்கு தேவையான நிதியை தந்து பல்கலைக்கழகத்தை காப்பாற்றுமாறு நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இது போன்ற சிக்கல்கள் இருக்கும் சூழ்நிலையில் சென்னை பல்கலைக்கழகம் மாணவர்களுக்கும் மற்றும் மற்றுமுள்ள ஆசிரியர்களுக்கும் சிறப்பான ஒரு செயல்பாடுகளை செய்ய இயலாத காரணத்தால் இது அரசின் கோரி கோரிக்கையை ஏற்று பல காலமாக நாங்கள் பல போராட்டங்களை நடத்தி வருகிறோம். ஆனால் இதுவரை எங்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய நிதியை இன்னும் காலம் தாழ்த்தி வருகிறது அரசு. அதை உடனடியாக கைவிட்டு உடனே எங்களுக்கு சேர வேண்டிய நிதியை தந்து பல்கலைக்கழகத்தை காப்பாற்றுமாறு அன்புடன் நமது முதலமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம்.
எவ்வளோ அரசு
ரெண்டாயிரத்தி பதினெட்டிலிருந்து அது இன்னும் கொடுக்காம இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இங்கே ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு உண்டான ஓய்வூதிய பணப்பலன்கள் இன்னும் கிடைக்கப்பெறவில்லை. எல்லோரும் அதில் ஒரு சிலர் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பலர் வந்து வாழ்வாதாரத்தையே இழந்து எப்படி அந்த பணத்தை பெறுவது என்பது என்று குழம்பிக் கொண்டிருக்கிறார்கள். இதில் ஓய்வு ஓய்வு பெற்றவர்கள் முப்பத்தைந்து பேர்களுக்கு மேலாக எந்த விதமான பணப்பலன்களையும் கிடைக்கப்பெறாமல் மரணமடைந்திருக்கிறார்கள். இது போன்ற ஒரு சூழல் சென்னை பல்கலைக்கழகத்தில் வரலாற்றில் நூற்றி எழுபத்தி ஏழு ஆண்டுகால வரலாற்றில் இதுதான் முதல் முறையாக ஒரு பத்து ஆண்டு காலமாக இந்த சிக்கல் நீடித்து வருகிறது. இந்த சிக்கல் நீடிக்காமல் இருக்க உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள், உயர்கல்வித்துறை செயலாளர் அவர்கள், முதலமைச்சர் அவர்கள் இதில் தலையிட்டு உடனடியாக பல்கலைக்கழகத்தை காப்பாற்றுமாறு இங்கு குழுமியிருக்கும் ஜாக் இந்த கூட்டுக்குழு சார்பாக நாங்கள் அனைவரும் கேட்டுக்கொள்கிறோம்.
மாணவர்களுடைய படிப்பு பாதிக்கப்படும் இல்லையா நீங்க இப்படி போராட்டம் பண்ணா?
சார், நாங்கள் இப்போ இப்போ சார் இப்போ அரசு இந்த ஆசிரியர்களுக்கு வந்து விடுமுறை சார்.
சம்பளம் இல்லாம வேலை செய்யறது.
மாணவர்களுக்கு கண்டிப்பாக பாதிக்கப்படும். அவங்களுடைய மார்க் ஷீட் எல்லாம் வந்து டிலே ஆகும். மறுபடியும் அவங்க போய் சேர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரியான சிக்கல்லாம் இல்லாமல் எங்கள் ஊழியர்கள் அங்கே இங்கே இருந்து எல்லா வேலையும் செஞ்சிருவோம். சம்பளம் இல்லைனாலும் அந்த வேலைகள்லாம் செஞ்சிருவோம். யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் உணர்ச்சி வசப்பட்டு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அது மாதிரி இல்லாமல் நாங்கள் பணமே இல்லாமல் நாங்களே பணம் போட்டு மாணவர்களுக்காக வேலை செஞ்சுருக்கிறோம்.
இது
அதெல்லாம் இந்த நிர்வாகத்துக்கு தெரியும்
இந்த மாதிரி ஊதிய பிரச்சனை தொடர்ந்தா என்ன மாதிரியான சிக்கல்கள்?
சார். தொடர்ந்து நாங்கள் உள்ளிருப்பு போராட்டம் பண்ணலான் இருக்கோம் சார். ஏன்னா ஊதிய பிரச்சனை மட்டும் இல்லை சார், இது அலுவலர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் கொடுக்க வேண்டிய பதவி உயர்வு வந்து கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகளாக நிறுத்தி வச்சுருக்காங்க. இது வந்து தொடர்ந்து நடக்க வேண்டிய ஒரு பதவி உயர்வு வந்து நிறுத்தி வச்சு நிறுத்தி வச்சு நிறுத்தி வச்சு கொடுக்கறதுனால எங்களுக்கு ரொம்ப இழப்பு ஏற்படுது. அந்த இழப்புனால உற்சாகமாக வேலை செய்ய முடியல. எங்களுக்கு ஒரு உற்சாகமாக வேலை செய்யணும் அப்படின்னா நீங்கள் கொடுக்க வேண்டிய பதவி உயர்வு கொடுத்து எங்களுக்கு பொறுப்பை கொடுத்தீங்கன்னா நல்ல திறமையாக நாங்கள் நல்லா எல்லாத்தையும் கொண்டு வருவோம். ஏ ப்ளஸ் ப்ளஸ் வாங்கினோம். நேக்கில் வந்து நல்லா உழைச்சோம். உழைச்சதில் நூற்றி இருபது கோடி கிராண்ட் வாங்கி கொடுத்தோம். ஒரு கம்மியான ஆசிரியர்களை வச்சு கம்மியான அலுவலர்களை வச்சு நாங்கள் இவ்வளோ தூரம் சாதிச்சிருக்கோம். அதனால் பல்கலைக்கழக ஊழியர்களோ ஆசிரியர்களோ திறமையில் வந்து எந்த விதமான சந்தேகமும் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அத்தனை பேரும் அருமையான ஆசிரியர்கள், அருமையான அலுவலர்கள். இவங்களை வச்சு என்ன வேணாலும் செய்யலாம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.